Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவு ரொம்பவே வித்தியாசமானது. Namba Aathu Periyava YouTube channel மூலமாக ஒரு வித்தியாசமான தகவலை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். நவ கிரகங்களுக்கும் தசாவதாரத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது தான் இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நாளென்ன செய்யும் கோளென்ன செய்யும் நாதன் நாமம் நாவில் இருக்கையிலே அப்படின்னு சொல்கிறது உண்டு. நாதன் அப்படின்றது இறைவன். இறைவன் நாமாவை சொல்லிகிட்டே இருக்கும்போது நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே நம்மளை அண்டாது அப்படின்றது ஒரு வாக்கு. இருந்தாலும் ஒரு மனிதனோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களின் இடப்பெயர்ச்சி சில மாற்றங்களை சில மாறுதல்களை கொண்டு வர்றதுன்றது எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நவகிரகங்களுக்கும் தசாவதாரத்திற்கும் சம்பந்தம் இருக்கு. இந்த தசாவதாரத்தை வழிபடும் போது நவகிரகங்கள் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில தீமைகளை அழித்து நன்மையை நிலைநாட்டுறது அப்படின்றதும் நம்மளால் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த இரண்டுக்குமே அப்படி என்ன தொடர்பு இருக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவகிரகத்தில் முதலாவதாக இருக்கிறது சூரியன். ஸ்ரீராம அவதாரம் தசாவதாரத்தில் சூரியனுக்கு சம்மந்தப்படுத்ததா சொல்லப்படுது. சூரிய பகவான் ராமரை போல வலிமை, தைரியம், ஆளுமை ஆகியவற்றை குறிக்கிறது. அதனால சூரியன் ஸ்ரீராம அவதாரம். அடுத்ததா சந்திரன். சந்திரன் கிருஷ்ண அவதாரத்துடன் தொடர்புடையது. சந்திர பகவான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை போல அமைதி, அன்பு, கருணை இது எல்லாமே இருக்கிறதா குறிப்பிடப்படுறது. மூணாவதா செவ்வாய். செவ்வாய் நரசிம்ம அவதாரம். செவ்வாய் கிரகம் நரசிம்மரை போல வீரம், தைரியம், கோபம் இது எல்லாத்தையுமே குறிக்கிறது. நான்காவது புதன். புதன் கிரகத்துக்குரியது வாமன அவதாரம். புத பகவான் வாமனரை போல அறிவாற்றல், ஞானம் இது எல்லாமே கொண்டவராய் இருக்கார். அடுத்ததா குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான் தசாவதாரத்தின் பரசுராம அவதாரத்தை குறிப்பதா இருக்கு. பரசுராமரை போல குரு பகவான் நீதி, தர்மம், ஒழுக்கம் இது எல்லாத்தையும் கொண்டவரா இருக்கார். அடுத்ததா சுக்கிரன். சுக்கிரன் மச்ச அவதாரம்.
சுக்கிர பகவான் மச்ச அவதாரத்தை போல படைப்பாற்றல், அழகு இது எல்லாத்தையும் குறிப்பிடுறதா அமைஞ்சிருக்கார். அடுத்ததா சனி, கூர்ம அவதாரம். சனீஸ்வர பகவான் நவகிரகங்களை ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். சனீஸ்வர பகவான் கூர்மத்தை போல பொறுமை, நிலைத்தன்மை ஆகியவற்றை கொண்டவராக குறிப்பிடப்படுறது. அடுத்தது ராகு. ராகு பகவான் வராக அவதாரம். வராக அவதாரத்தை போலவே ராகு பகவான் மறைபொருள், ஆன்மீக சக்தி இது எல்லாமே குறிப்பிடப்பட்டவராக இருக்கார். கடைசியா இருக்கிறது கேது. கேது பகவான் மத்ஸ்ய அவதாரம். அதாவது மத்ஸ்யத்தை போல, மீனை போல ஆன்மீக தேடுதல், விடுதலை இது எல்லாத்தையுமே குறிப்பதா இருக்கு. இந்த தொடர்பு எதற்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நவ கிரகங்களால பாதிப்பு ஏதாவது நமக்கு இருந்தால் தசாவதாரங்களை வழிபடுவதன் மூலமா இந்த பாதிப்புகள் குறையும் அப்படின்ற நம்பிக்கையை நமக்கு ஏற்படுத்துது. நவகிரகங்களை வழிபடுவது எப்படி ஒருத்தரோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமோ அதே போலதான் மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களை வழிபடுவது ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். ஆக நவகிரகங்கள் தசாவதாரத்துடன் எப்படி தொடர்பு படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சிட்டோம். இது போல இன்னும் நிறைய வித்தியாசமான தகவல்களுடன் இணைவோம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருப்போம் Namba Aathu Periyava யூடியூப் சேனலுடன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.